வணக்கம் அன்பு நண்பர்களே ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் தீபாவளி வேறு வரப்போகுது இனி அதிகபட்சமாக முப்பத்தி அஞ்சு நாட்களில் தீபாவளி வரப்போகுது ரொம்ப நெருங்கிட்டோம் தீபாவளிக்கு ஹை சேலரி வாண்டட் இப்போ நம்ம போடுறது தான் பார்த்திங்கன்னா ஹை சேல்ரியில் வர்ற நிறைவான வாண்டடாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் இதுக்கப்புறம் ஹை சேலரி வாண்டடில் ரொம்ப கம்மியாக தான் வேலை வாய்ப்பு இருக்கும் இன்றைக்கி ஒரு பதினேழு கம்பெனிக்கு மேலே அதிக சம்பளத்தில் வேலைவாய்ப்பு இதில் பார்க்க போகிறீங்க நீங்கள் திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில் அதிக சம்பளம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது வாங்க வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா அதிக சம்பளத்தில் எவ்வளோ வேலைவாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இப்போ ஸ்க்ரீனில் வரும் பாருங்க இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதினேழு நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு இருக்குது ஒவ்வொரு நிறுவனங்களாக மிக பார்க்கலாம் இப்போ என்னென்ன வேலைவாய்ப்பு என்னென்ன சம்பளத்துல இருக்குங்க பார்த்துருப்பீங்க வாங்க ஒவ்வொரு வேலை வாய்ப்பாக பார்க்கலாம் ஃபஸ்ட்டு எவர் கிரீன் டெக்ஸ்டைல் ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்குறாங்க முப்பத்தி நாலாயரூவா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க அடுத்து ஸ்டார் இன்னோவேஷன் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க முப்பத்தி ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டைல் லின் எக்ஸ்போர்ட் மெச்சன்டைசர் கேட்குறாங்க புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட திருப்பூரில் எல்லா ஏரியாலையுமே அதிக சம்பள வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன் முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட மெச்சன்டைசர் ஸ்டைலின் எக்ஸ்போர்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா சுமியா பேரல் மெர்ச்சன்டைசர் கணக்கம்பாளையம் பிஎன் ரோடு முப்பத்தி நாலாயிரூவா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க அடுத்த நிறுவனம் மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட் இது வந்து அவனாசிரி ரோடு சீனிவாசேட்டருக்கிட்டேன் இதில் என்ன ஹைலைட்னா நீங்கள் வெளியூரில் இருக்கிற மெச்சன்டைசர் இருந்தாலும் தங்கிற இடத்தோட முப்பத்தொம்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும் அடுத்த நிறுவனம் எவர் கிரீன் டெக்ஸ்டைல் ப்ரொடக்ஷன் மேனேஜர் எல்ஆர்ஜி காலேஜ்கிட்ட முப்பத்தி நாலாயிரவா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க அடுத்த நிறுவனம் ரேஸ்பி கிளாத்திங் ப்ரொடக்ஷன் மேனேஜர் வீரவாண்டி பிரிவே முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க அதுக்கு அடுத்த நிறுவனம் டிஎம் நெட்வேர் சீனியர் மெர்ச்சன்டைசர் கணபதி பாலத்தில் முப்பத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க அடுத்து எஸ்எஸ் இன்டர்நேஷ்னல் சீனியர் மெர்ச்சன்டைசர் இது தாராவூர் ரோட்டில் கே செட்டிப்பாளையம் முப்பத்தொம்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க அடுத்த நிறுவனம் ஸ்டார் இன்னோவேஷன் கோயில் வெளியில் மெர்ச்சண்டைசர் தாராவுரோடு முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க அடுத்த நிறுவனம் ரூபா அன்கோ ஜிவிஎஸ் இருக்கிறது எல்லாமே மிக பிரம்மாண்ட முன்னணி நிறுவனங்கள் தான் ரூபா அன்கோவில் குவாலிட்டி அசுரன்ஸுக்கு முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க அடுத்த நிறுவனம் கென்சோ குளோபல் நிட்டிங் ஃபோர்மேன் முப்பத்தி ஒம்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் தங்கரடத்தோடு அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா மிட்வே அப்பேரல் இஆர்பி இன்சார்ஜ் ஃபிட் சாஃப்ட்வேரில் இஆர்பி இன்சார்ஜாக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னா முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் காங்கி ரோடு நல்லூர் பகுதியில் அடுத்த வேலை வாய்ப்பு எவர் வின் நிட்டர்ஸில் நிட்டிங் ஃபோர்மேன் முப்பத்தொம்பதாயிரம் சம்பளம் தங்கரடத்தோட அனுப்பரவோலைய அவனாச்சி ரோடு அடுத்த நிறுவனம் எம்எஸ் அப்பேரல் குவாலிட்டி அசுரன்ஸு நல்லூரில் முப்பத்தி நாலாயிரம் ரூபா சம்பளம் அடுத்த நிறுவனம் சுமியா பேரல் மெச்சன்டைசர் பிஎன் ரோடு கணக்கம்பாளையம் முப்பத்தி நாலாயிரரூவா சம்பளம் அடுத்த நிறுவனம் ஸ்டைலின் எக்ஸ்போர்ட் மெச்சன்டைசர் முப்பத்தி நாலாயிரூவா சம்பளம் புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட அடுத்து கிளவர் கிளாத்திங் ஃபேக்ட்ரி மேனேஜர் இந்த நிறுவனத்தில் நாற்பத்தி நாலாயிரரூபா சம்பளம் ஃபேக்ட்ரி மேனேஜராக லக்ஷ்மி கல்யாண மண்டபம் பல்லர் ரோடு இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு அடுத்து என்ஆர் எக்ஸ்போர்ட் பேட்டர்ன் மாஸ்டர் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா நிறைவாக எவ்வளோ சம்பளத்தில் என்னென்ன வேலைவாய்ப்பு கொடுத்துருக்குங்கிறத பாருங்கள் ஜிபிஎஸ்சில் இருக்கிற ஹை சேல்ரி வாண்டடில் இது நிறைவான வாண்டேடாக இருக்கும் இதுக்கப்புறம் ஹை சேல்ரி வாண்டட் மிக குறைவாக குறைஞ்சிரும் அதுக்கப்புறம் தீபாவளிக்கு அப்புறம் தான் வேலை வாய்ப்பு வரும் அதனால் பதிவு பண்ணிக்கங்க தீபாவளிக்கு அப்புறம் வேலைக்கு போகலான்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்க நீங்கள்லாம் உடனே நம்ம ஜிபிஎஸோட ஹெச்ஆர் நம்பர்லாம் வந்துட்டுருக்கு உங்கள் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆர் யார் யாருன்னு சைடில் வரும் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் உங்கள் வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு நேர்வையிலேயே அதிக சம்பளத்தில் தீபாவளி முடிஞ்சு நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம் இப்போ நம்ம சொன்ன வேலை வாய்ப்பு உங்களுக்கு தேவைப்பட்டால் உடனே கால் பண்ணுங்க அந்த வான்டடுக்கு கீழேயே அந்த ஹெச்ஆர் நேம் வந்திருக்கும் இன்றைக்கே இன்டர்வியூ கால் கொடுப்பாங்க ரெண்டே நாளில் நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்